நான் விஜய்க்கும் ஒரு வேண்டுகோளை இந்த நேரத்தில் வைக்க விரும்புகிறேன். விஜய் சிந்திக்க வேண்டும். இன்றைக்கு உண்மையிலேயே விஜய்க்கு ஒரு கணிசமான வாக்கு வங்கி இருக்கிறது. நான் தொடர்ந்து தமிழறிவு தர்பாரில் அவருக்கு எல்லா விதமான பரிந்துரைகளையும் வழங்கி இருக்கிறேன். விஜய் யோசிக்க வேண்டும். ஒரு இளைய தலைமுறை கண்ணை மூடிக்கொண்டு விஜய் பின்னாலே வருகிறது. வாக்களிப்பதற்காக வரக்கூடிய முதல் தலைமுறையில் பெரும்பாலானவர்கள் இன்றைக்கு விஜய்க்கு பின்னாலே வருகிறார்கள். இவர்கள் அத்தனை பேரையும் நீங்கள் கணக்கெடுத்து பார்த்தாலும் 20 விழுக்காடு வாக்குகள் இருக்கும். இந்த 20 விழுக்காடு வாக்குகளை வைத்துக் கொண்டு விஜய் முதலமைச்சர் ஆகிவிட முடியுமா? நான் விஜயிடம் அன்போடு பேசுகிறேன். 78 வயதான நான் ஒரு மகனிடம் பேசுவது போல் பேசுகிறேன். இன்றைக்கு நீங்கள் 20 விழுக்காடு வாக்குகளை வைத்திருக்கிறீர்கள். தானாக ஒரு பெரும் இளைஞர் கூட்டம் உங்கள் பின்னாலே வந்து கூடுகிறது, மறுக்கவில்லை நான். இளம் பெண்களும் இளம் பிள்ளைகளும் உங்களை நோக்கி ஓடி வருகிறார்கள், உண்மைதான். உங்கள் அரசியல் வாழ்வு சிறக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள், உண்மைதான். ஆனால் அதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? 20 விழுக்காடு வாக்குகளை நீங்கள் வைத்திருக்கிறீர்கள். காங்கிரஸ் கட்சி கூட்டணி வந்தால் பரவாயில்லை என்று அந்த வாசலை நோக்கி எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். தமிழ்நாட்டில் தேடி தேடி பார்த்தாலும் காங்கிரசுக்கு 3 விழுக்காடிலிருந்து 5 விழுக்காடுக்கு மேல் வாக்கே கிடையாதே. உங்கள் 20 விழுக்காடு வாக்குகளும் காங்கிரசினுடைய 5 விழுக்காடு என்று வைத்துக் கொள்ளுங்கள். 5 விழுக்காடு வாக்குகளும் 25 விழுக்காடாக வளர்ந்தால் நீங்கள் ஆட்சியை பிடித்து விடுவீர்களா? யோசியுங்கள். அல்லது சின்ன சின்ன கட்சிகள், 1%க்கும் கீழே இருக்கக்கூடிய கட்சிகள் ஒரு 10 கட்சிகளை வைத்துக்கொண்டு நீங்கள் ஒரு கூட்டணி அமைத்து வெற்றி பெற்று விடுவீர்களா? நிச்சயம் முடியாது. ஒரு இடத்தில் கூட நீங்கள் வெற்றி பெற மாட்டீர்கள். 20 விழுக்காடு வாக்கும் வீணாகி போகும், விரயமாகி போகும், நீங்கள் வாழ்வற்று போவீர்கள். ஆனால் இன்றைக்கு இந்த பக்கம் யோசியுங்கள். இன்றைக்கு அதை ஐயா வாசன் அவர்கள் ஒரு வலிமை மிக்க கூட்டணியை உருவாக்குவதற்கு தொடர்ந்து அனைவரிடமும் பேசிக் கொண்டிருக்கிறார். நான் சத்தியமிட்டு சொல்கிறேன், வாசனை போல் தமிழ்நாட்டு அரசு எனக்கு யாரையும் முகஸ்துதி செய்து அதன் மூலம் பிழைப்பு நடத்த வேண்டும் என்பது அல்ல. அப்படியெல்லாம் பிழைக்க வேண்டிய அவசியமும் எனக்கு இல்லை. ஆனால் இந்த சமூக வலைத்தளங்களிலெல்லாம் எதை வேண்டுமானாலும் எழுதுவார்கள். அதில் ஒரு பெரிய மண்ணோயாளி அவர் போடுகிறார். அதுக்கு ஒரு பெரிய தமிழறிவு மணி. ஏன் ரஜினிகாந்த் கட்சி தொடங்கவில்லை தெரியுமா? கட்சியை தொடங்குவதற்கு முன்பே தமிழறிவு மணியன் பல கோடியை ரஜினியிடம் பெற்றுவிட்டார்.
பிறகு கட்சியை தொடங்கினால் இந்த மனிதனிடம் எத்தனை கோடியை இழப்பது என்ற அச்சத்தினாலே தான் அவர் கட்சி தொடங்கவில்லை. அவர் மனநோயாளியாக இருப்பதை தவிர வேறு ஒரு மனநோயாளி தான் இப்படி சிந்திக்க முடியும். உடனே நான் தமிழருவி தர்பாரில் அதற்கு விளக்கம் கொடுத்தேன். ஆம், நான் ரஜினியிடம் உதவியை பெற்றேன். என்ன உதவி தெரியுமா? 3 ஆண்டுகள் ரஜினியோடு வாரத்திற்கு ஒரு முறை போய் மணிக்கணக்கில் உட்கார்ந்து ஒரு மாற்று அரசியலை வளர்த்தெடுப்பதற்கு முயன்றேன். இந்த 3 ஆண்டுகளில் ரஜினியிடம் நான் பெற்றது 3 கோப்பை மிளகு ரசம் மட்டும்தான். 3 கோப்பை மிளகு ரசம். ஐயா, மிளகு ரசம் குடிக்கிறீர்களா என்று கேட்பார், கொடுப்பார். ஒரு 3 முறை கொடுத்தார். 4வது முறை நானே வேண்டாம் என்று சொல்லிவிட்டேன். அதற்காக மிளகு ரசம் சரியாக இல்லை என்று நினைக்காதீர்கள், அது அற்புதமாக இருந்தது, வேண்டாம். எதையும் எவரிடத்தும் பெறுவதற்காக நான் நின்றவன் இல்லை. இந்த பதிவை போட்டு ரஜினிக்கே அனுப்பி வைத்தேன். ரஜினிக்கே அனுப்பி வைத்தேன். ரஜினி உடனே எனக்கு அங்கிருந்து பதிவை அனுப்பினார். ஐயா, what you said is 100% correct ஐயா. அதை தான் என்னுடைய வாழ்வினுடைய நேர்மை, என் வாழ்வுக்கான தூய்மை. எத்தனை நிலையில் நீங்கள் எவ்வளவு அவதூறுகளை அள்ளி வீசினாலும் நெருப்பை கரையான் அரிக்க முடியாததைப் போல தமிழருவி மணியனுடைய ஒழுக்கத்தையும் நேர்மையையும் உண்மையையும் உங்களாலே சிதைக்கவே முடியாது. அதனால் இப்பொழுது நான் சொல்கிறேன், நீங்கள் விஜய் அவர்களே, உங்களிடம் இருப்பது 20 விழுக்காடு வாக்கு. நீங்கள் காங்கிரசுக்கு காவடி எடுத்தாலும் வந்து சேர்ந்தாலும் நீங்கள் முதல்வராக முடியாது. ஆனால் இங்கே ஏற்கனவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 23 விழுக்காடு வாக்குகளை சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் பெற்றிருக்கிறது. 23 விழுக்காடு. இந்த பாரதிய ஜனதா கட்சி அண்ணாமலையினுடைய தலைமையில் அமைத்த கூட்டணி 18 விழுக்காடு வாக்குகளை பெற்றது. இந்த இரண்டையும் சேர்த்தாலே 41 விழுக்காடு வாக்குகள் இருக்கின்றன. உங்களுடைய 20 விழுக்காடு வாக்குகளும் இங்கே வந்தால் 61 விழுக்காடு வாக்குகளாக மாறும். 234 தொகுதிகளில் 200 தொகுதிகளுக்கு மேல் நாம் வெற்றி பெற்று ஆட்சியை கைப்பற்ற முடியும். எப்பொழுது விஜய் அதிமுக, பாஜக, தமிழ் மாநில காங்கிரஸ் இருக்கக்கூடிய கூட்டணியில் வருகிறார் என்ற செய்தி கிடைக்கிறதோ அப்பொழுதே திராவிட முன்னேற்ற கழகம் மூட்டையை கட்டிவிடும். நான் கேட்கிற ஒரு சின்ன கேள்வி, இதை மட்டும் உங்கள் முன்னால் வைத்துவிட்டு விடைபெறுகிறேன். விஜயினுடைய ஒரே நோக்கம் என்ன? திராவிட முன்னேற்ற கழகத்தை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்தை ஏன் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும்? இப்பொழுதுதான் புதிதாக அவர் கண்டுபிடித்திருக்கிறார்.
எம்ஜிஆர் ஒரே ஒரு வரியில் சொல்லி காலி செய்து விட்டார் திமுகவை. ஜெயலலிதா ஒரே ஒரு வரியில் சொல்லி காலி செய்து விட்டார் திமுகவை. அந்த வரி என்ன தெரியுமா? திமுக தீய சக்தி. திமுக தீய சக்தி என்பதை எம்ஜிஆர் சொன்னார். திமுக தீய சக்தி என்று ஜெயலலிதா சொன்னார். திமுக தீய சக்தி என்று நானும் சொல்கிறேன் என்று விஜய் சொல்கிறார். இதைத்தானடா நாங்கள் 50 ஆண்டு காலமாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம்.